வணக்கம். Thaiveedu, October 2025. வனவேட்டை. எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. கேரள மாநிலம் என்பது கடவுளின் சொந்த தேசம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு நீர்வளம், வனவளம் என்று அனைத்து வளங்களும் நிறைந்த சிறிய மாநிலம். தமிழகமும் கேரளமும் ஒரு காலத்தில் ஒரே பகுதியாக இருந்திருக்கும் என்று சொல்வார்கள். இடையில் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்தான் குறுக்கிடுகிறது. வனங்களில் வாழும் ஆதிவாசிகள் தமிழும் மலையாளமும் கலந்த ஒரு மணிப்பிரவாள மொழி பேசுவார்கள். இவர்கள் காலம் காலமாக சுரண்டப்பட்டு வனங்களிலிருந்து துரத்தப்படும் நிலைக்கு கொண்டு வரப்பட்டவர்கள். இவர்கள் வாழ்க்கையை திரைப்படங்கள் பதிவு செய்திருக்கின்றனவா என்றால் ஓரளவுக்கு ஆமாம் என்று ஒத்துக்கொள்ளலாம். மலையாற்றூர் ராமகிருஷ்ணன் எழுதி தோப்பில் பாசி இயக்கத்தில் வெளியான பொன்னி, ராமு காரியத் இயக்கத்தில் வெளியான நெல்லு மலங்காற்று போன்ற திரைப்படங்களில் ஆதிவாசிகளுக்கு முக்கியமான இடம் தந்து உருவாக்கினார்கள். PN Menon இயக்கிய மலமுகளிலே தெய்வம் ஆதிவாசிகள் பின்னணியில் வெளியான இன்னொரு நல்ல திரைப்படம். ஓரிரு ஆண்டுகளுக்கு முன் வெளிவந்த கள இவர்கள் வாழ்க்கை பிரச்சனையின் இன்னொரு பக்கத்தை காட்ட முயற்சித்தது. ஒரு எஸ்டேட்டில் கடன் பிரச்சனைகளில் மாட்டித் தவிக்கும் ஒரு முதலாளி தன் இருப்பில் இருந்த ஆனால் தனக்கு சொந்தமில்லாத மிளகு மூட்டைகளை கடத்தி விற்க முனைகிறான். அதற்காக அமர்த்தப்பட்ட ஆட்கள் தமிழ் பேசும் ஆதிவாசி இளைஞர்கள். உண்மையிலேயே இவர்களுக்கு உரிமையாயிருந்த நிலங்கள் தான் பறிக்கப்பட்டு இப்பொழுது முதலாளியின் கைகளில் இருக்கிறது. அந்த இளைஞனின் வளர்ப்பு நாயை இந்த முதலாளி முன்பொரு முறை அடித்துக் கொன்றிருக்கிறான். பழிவாங்கும் படலத்துடன் தொடர்கிறது திரைப்படம். பட என்கிற இன்னொரு திரைப்படமும் இதே காலகட்டத்தில் தான் வெளியானது. பிரச்சினைக்குரிய ஆதிவாசி நில வரைவு சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கச் சொல்லி நடந்த போராட்டத்தின் அங்கமாக நடந்த உண்மை நிகழ்ச்சி ஒன்றை அடிப்படையாக வைத்து இந்த திரைப்படம் உருவானது. 4 போராட்ட வீரர்கள் பாலக்காடு ஆட்சியாளர் அலுவலகத்திற்குள் புகுந்து ஆட்சியாளரை பிணைய கைதியாக அவரது அறையிலேயே வைத்து பூட்டி போராடுவதை இந்த திரைப்படம் சித்தரித்தது. வேறு மொழிகளிலும் ஆதிவாசிகள் மீது நடத்தப்படும் அடக்குமுறை குறித்த திரைப்படங்கள் நிறைய வெளிவந்திருக்கின்றன. கோவிந்த் நிகலானி இயக்கிய முதல் திரைப்படமான ஆக்ரோஷ் தன் மனைவியை கொன்றதாக கைதாகும் ஒரு ஆதிவாசி இளைஞனின் மௌனத்தையும் அவனுக்காக சட்ட போராட்டம் நடத்தும் இளம் வழக்குரைஞர் ஒருவரின் பரிதவிப்பையும் சொன்ன அருமையான ஒரு ஹிந்தி திரைப்படம். மகா நடிகர்கள் நஸ்ருதீன் ஷாவும் ஓம்பூரியும் அற்புதமாக நடித்திருந்தார்கள்.
கோர்ட் என்கிற மராத்தி திரைப்படத்தில் ஒரு துப்புரவு தொழிலாளியை தன் பாடல்கள் மூலம் தற்கொலைக்கு தூண்டியதாக வாசுதேவ் பவர் என்ற மேடை நடிகர் மற்றும் சமூக போராளி பாடகரை கைது செய்து வழக்கு நடக்கிறது. ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நடைபெறும் வழக்கு என்று கூட சொல்லலாம். தமிழில் கூட சில படங்கள் வந்திருக்கின்றன. கோமல் சுவாமிநாதன் இயக்கிய அனல் காற்று அவற்றில் ஒன்று. சமீபத்தில் வெளியான ஜெய் பீம் திரைப்படம் இருளர் இனத்தை சேர்ந்த தம்பதி காவலர்களிடம் சிக்கி அவதிப்படுவதையும் அவர்களுக்காக போராடும் ஒரு வழக்கறிஞர் பற்றிய திரைப்படம் அது. தமிழகம் கேரளா எல்லைப் பகுதியில் உள்ள ஆனக்கட்டி பகுதியில் நடைபெறுவது போல் அமைந்திருக்கும் அலங்கு என்ற திரைப்படமும் இந்த முதலாளிகள் ஆதிவாசிகள் மோதல் பற்றி தான் பேசியிருக்கிறது. வெளிவரப்போகும் தண்டகாரண்யம் திரைப்படமும் கூட இதே பாணி திரைப்படமாக இருக்கலாம். சமீபத்தில் மலையாளத்தில் வெளியான நரிவேட்ட பரபரப்பான முத்தங்கா போராட்டத்தை அடிப்படையாக வைத்து வெளியான திரைப்படம். வனங்களையும் வன உயிர்களையும் பாதுகாக்கும் காரணத்தை வைத்து பழங்குடியினர் காடுகளை விட்டு வெளியேற்றப்படுவதை எதிர்த்து போராட்டங்கள் வெடித்தன. பலர் வறுமையில் இறந்த பிறகு 2001ஆம் ஆண்டு முதலமைச்சர் அந்தோணியின் வீட்டின் எதிரே அகதிகள் முகாம் அமைக்கும் அடையாள போராட்டங்கள் தொடங்கின. 48 நாட்கள் தொடர் போராட்டங்களுக்கு பிறகு அவர்களுக்கு நிலம் ஒதுக்குவதாகவும் வேறு நிவாரணங்களும் தருவதாக அரசு ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. காங்கிரஸ் அரசு அதற்கு பின்னர் வாக்குறுதிகளை நிறைவேற்ற எந்த நடவடிக்கைகளையும் எடுக்காததால் மீண்டும் போராட்டங்கள் நடத்த முனைந்தனர் போராட்ட குழுவினர். வயநாட்டின் குடிகள் ஆதிவாசி கோத்ரா மகாசபா என்ற அமைப்பின் கீழ் காட்டுக்குள் நுழைந்து குடிசைகள் போட்டு வசிக்க முனைந்தனர். முத்தங்காவனம் தமிழ்நாடு, கேரள, ஆந்திர, கர்நாடக பழங்குடியினரின் தாய் மண் என்று அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே 60களில் முத்தங்கா பகுதி சரணாலயம் என்று அறிவிக்கப்பட்டு அங்குள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டனர். பின்னர் 80களிலும் அங்கு யூக்கலிப்டஸ் பயிரிடப்பட வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு வெளியேற்றம் நடைபெற்றது. வெளியேற்றப்பட்ட பழங்குடியினர் வெவ்வேறு சமூக பொருளாதார பின்னணியுள்ள வாழ்விடங்களில் வாழ நிர்பந்திக்கப்பட்டனர். வனத்தினுள் நுழைந்த பழங்குடியினர் தங்கள் உரிமைகளை அங்கே நிலைநாட்ட அங்கேயே ஊர் பஞ்சாயத்து போன்ற ஊர்க்கூட்டங்களை நடத்தத் தொடங்கினர். கூடவே பயிரிடவும் தொடங்கினர். பஞ்சாயத்து ராஜ் கொள்கையின்படி ஒரு சுயாட்சி நிர்வாகம் அங்கே அரங்கேறியது. இயற்கையான சூழல், நீர் மேலாண்மை போன்றவை அவர்களது முக்கிய நோக்கங்களாய் இருந்தன. வெளியேற்ற திட்டத்தின்படி குடிசைகளுக்கு வன இலாக்கா நெருப்பு வைத்ததாகவும் வளர்ப்பு யானைகளுக்கு சாராயம் தந்து அவற்றை குடியிருப்புகளை நோக்கி விரட்டிவிட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் வீசப்பட்டன.
பிப்ரவரி 2003 ஒரு நாள் கேரள காவல் அதிகாரிகளும் வனத்துறையினரும் இணைந்து முத்தங்கா பழங்குடிகளை வெளியேற்ற ஒரு ஆபரேஷனை தொடங்கினர். அவர்கள் வைத்திருந்த செக் போஸ்டுகளை உடைத்து உள்ளே நுழைந்தனர். ஏறத்தாழ 200 பேருக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் காட்டினுள் இன்னும் ஆழமாக நுழைந்து எதிர்த்து நின்றனர். கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டும் கூட அவர்கள் தடிகள், கற்கள் போன்ற ஆயுதங்களுடன் எதிர்த்து போராடினர். போராட்டக்காரர்கள் ஒரு காவலரையும் வனத்துறை ஊழியரையும் பிடித்து வைத்துக் கொண்டனர். நடந்த மோதலில் காவலர் ஒருவர் உயிரிழந்தார். வனத்துறை ஊழியர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டார். போலீஸ் துப்பாக்கிச் சூடு தொடர பல உயிரிழப்புகள். அரசு தரப்பில் ஒருவர் மட்டும் இறந்தார் என்று சொல்ல, பத்திரிகையாளர்களும் நேரில் கண்டவர்களும் உயிரிழப்புகள் 5 முதல் 16 வரை இருக்கலாம் என்று கணித்தனர். இவர்களில் பெண்களும் குழந்தைகளும் அடக்கம். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏறத்தாழ 130 பழங்குடியினர் கைது செய்யப்பட்டனர். போராட்டத் தலைவர்களான CK Janu மற்றும் கீதானந்தன் போன்றவர்களும் கைது செய்யப்பட்டனர். மனித உரிமை ஆர்வலர்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்தனர். நீதி விசாரணை கமிஷன்கள் பின்னர் உருவாக்கப்பட்டன. நரிவேட்டை படம் முழுவதும் பல வேட்டைகள். அவற்றில் ஒன்று நாயகனை வேட்டைக்குறியாக மாறுவது. திரைப்படம் கான்ஸ்டபிள் வர்கீஸின் கதையைத்தான் சொல்ல ஆரம்பிக்கிறது. அவனது தனிப்பட்ட வாழ்க்கை, அரசு வேலைக்காக அவன் உழைப்பது, காவலர் பணியிலும் கூட ஆய்வாளருக்கு கீழான வேலை அவனுக்கு தேவையில்லை. IAS அல்லது IPS அவனது லட்சியம். ஆனால் வீட்டு சூழல் கனவுகளுக்கு உரமூட்டக்கூடியதாக இல்லை. கூடவே ஒரு காதலும், புரிந்து கொள்ளும் தன்மையுள்ள ஒரு காதலியும். கடைசியில் கான்ஸ்டபிள் வேலையே அவனுக்கு வாய்க்கிறது. பசுமையான வேம்பநாட்டு ஏரி பகுதியில் இருந்து இருண்ட வயநாடு வனங்களுக்கு அவன் பணி நிமித்தமாக செல்ல வேண்டியிருக்கிறது. பணியிடம் முத்தங்கா முகாமுக்கு வெளியே காவல் இருக்கும் காவலர்களுடன் அமைகிறது. பணியில் இருக்கும்போது அவன் மனம் அவதியுறும் பழங்குடியினர் பக்கம் சாய்கிறது. அவர்கள் மீது பெரும் அனுதாபம் கொள்கிறான். பணியில் இருக்கும்போது தலைமை காவலர் பஷீருடன் பழக நேர்கிறது. அவருடைய நிதானமான போக்கு அவனுக்கு பல விஷயங்களை சொல்லித் தருகிறது என்று கூட சொல்லலாம். இந்த முகாமுக்கு உயர் அதிகாரியாக DIG Raghuram Kesavadas நியமிக்கப்படுகிறார். அவர் நல்லவரா கெட்டவரா என்ற வினா எழுகையில் கெட்டவராக நன்றாகவே செயல்படுகிறார் என்று சொல்லலாம். அவர் பதவியும் பொறுப்பும் அப்படி. ஆனாலும் அவ்வப்போது அவரிடம் இருக்கும் மனிதத்தன்மை எட்டி எட்டி பார்க்கிறது.
அடிக்கடி பழங்குடியினருக்கும் காவலர்களுக்கும் அவர்களுடைய எல்லைப் பகுதியில் உரசல்கள் ஏற்படுகின்றன. பரஸ்பரம் நம்பிக்கை என்பது அறவே இல்லாத சூழ்நிலை. ஒரு சிறு குச்சியும் பெரு நெருப்பை ஏற்படுத்தும் என்பது போல ஒரு சூழல். பழங்குடிகள் பக்கத்தில் அவர்களுக்கு பேராதரவாக புரட்சி பெண்மணி சாந்தியும் அவருடைய தோழர்களும் சுழன்று கொண்டிருக்கிறார்கள். பின்னர் நாம் மேலே பேசிய முத்தங்கா சம்பவம் அரங்கேறுகிறது. இந்த திரைப்படத்தில் நடிகர்களின் பங்கு அருமையாக அமைந்திருக்கின்றது. டோவினோ தாமஸ் வர்கீஸ் வேடத்தில் அருமையாக பொருந்துகிறார். ஒரு வேலையற்ற இளைஞனின் மனக்குமுறல்களையும் பின்னர் காவலர் பணியில் இருக்கும்போது பாதிக்கப்படுபவர்களைக் கண்டு வேதனைப்படுவதையும் மிக பொருத்தமாக சித்தரித்திருக்கிறார். சுராஜ் வஞ்சாரமூடு தலைமை காவலர் பஷீர் வேடத்தில் அவருடைய அனுபவ முதிர்ச்சியை காட்டுகிறார். தமிழ் இயக்குனர் சேரன் டிஐஜி வேடத்தில் வருகிறார். பாத்திரத்திற்கேற்ற உடல்வாகு இல்லாவிட்டாலும் தேர்ந்த நடிப்பால் அந்த கதாபாத்திரத்திற்கு உயிரூட்டுகிறார். சி.கே. ஜானுவின் கதாபாத்திரத்தை பிரதிபலிக்கும் சாந்தியாக ஆர்யா சலீமும் பழங்குடி தாமியாக பிரணவ் டியோபினும் நெருப்பாக ஜொலிக்கிறார்கள். இஷ்க் என்ற வெற்றி படத்தின் இயக்குநராக புகழ்பெற்ற அனுராஜ் மனோகர் இந்த திரைப்படத்தை வெகு நேர்த்தியாக இயக்கியிருக்கிறார். யுவ புரஸ்கார் விருது பெற்ற இளம் எழுத்தாளர் அபின் ஜோசப் இதற்கான திரைக்கதையை உருவாக்கியிருக்கிறார். பழங்குடிகளை வெகு நேர்மையாகவும் யதார்த்தமாகவும் சித்தரித்திருக்கிறார்கள். அவர்கள் பேசும் மணிப்பிரவாள மொழியை கூட வெகு நேர்த்தியாக திரைக்கு கொண்டு வந்திருக்கின்றனர். அதே போல காவலர்களின் பக்கத்தையும் நேர்மையாகவே காட்டியிருக்கிறார்கள். சமீப காலங்களில் வெளியான சிறந்த மலையாளத்து திரைப்படங்களில் ஒன்றான இதை கண்டிப்பாக நீங்கள் OTT தளங்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.